எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வீடியோவில் நம்ம தக்காளி அறுவடை ரெண்டே ரெண்டு தாங்க காட்ட போகிறேன். ரெண்டே ரெண்டு தான். அது வரைக்கும் தான் நான் இப்போ வந்து அறுவடை எடுக்க போகிறேன். ஏன் அப்படின்ட்டு நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் சொல்கிறேங்க. பாருங்கள், நான் வந்து பழுத்த தக்காளியாக கட் பண்ணலை, கொஞ்சம் செங்காயாக இருக்கிற மாதிரி தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், ஏற்கனவே வந்து இதை அறுவடை பண்ணிட்டேன். ஏன்னா இது எப்படி காட்டுறதுன்னு எனக்கு தெரியல. ஃபுல்லாகவே சாப்பிட்டு போயிடுச்சு பாருங்கள், வெறுமனே தோல் தான் இருக்குது. இந்த மாதிரிலாம் இருந்தால் எப்படி வீடியோவில் நம்ம வந்து அறுவடை எடுக்கிறது சொல்லுங்கள் பார்க்கலாம். அது எனக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு, அதனால் அதை வந்து நான் வீடியோவில் எடுக்கலை. நம்ம மாடித்தோட்டத்தில் பார்த்தோம்னா தக்காளிலாம் இல்லாமலாம் இல்லைங்க, நிறையவே வந்து காய்க்குதுங்க. ஆனால் என்னால் தான் வந்து அறுவடை எடுக்க முடியல. அதுக்கு காரணம் வந்து பார்த்தோம்னா சாப்பிட்டு போகிறது தான். அணிலா இல்லை எலியா அப்படின்ட்டு இன்னமும் என்னால் கண்டுபிடிக்க முடியல. காலையிலையும் தண்ணி ஊற்ற போகும் பார்த்தீங்களா, அப்போ வந்து போகும்போது பார்த்தோம்னா ஒரு 2-3 தக்காளி காணாமல் போயிடுதுங்க, சுத்தமாகவே சாப்பிட்டு போயிடுது. அதே மாதிரி சாயந்தர நேரத்தில் வந்து போய் பார்ப்பேன். இந்த பூக்கள் சாமிக்கு பூவெலாம் வைப்போம் இல்லையா, அதுக்காக வந்து பூ பறிக்கிறதுக்காக சாயந்தரமாக போவேன். அப்போவும் வந்து பார்த்தோம்னா ஒரு 2-3 தக்காளி வந்து சாப்பிட்டு போயிடுது. நிறையவே இருக்குது தக்காளி, ஆனால் ஏதோ அது சாப்பிட்டு போக மிச்சம் மீதி தான் வந்து நான் வந்து அறுவடை பண்ணி எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் தக்காளி வந்து அறுவடை பண்ணிவிட்டு நம்ம எடுத்துன்னு போய்ட்டு ஃப்ரிட்ஜில் வைக்காமல் ஒரு 5 நாள் அப்படி வச்சோம்னா அது வந்து பழுக்க ஆரம்பிச்சிடுதுங்க. ஒரு வாரத்தில் வந்து நம்ம தக்காளியை சமையலில் வந்து பயன்படுத்தலாம், அந்த அளவுக்கு வந்து பழுக்குது. அது எப்படி அப்படின்ட்டு நான் வந்து வீடியோ லாஸ்ட்டாக வந்து காமிக்கிறேங்க. ஏன்னா நான் வந்து அந்த மாதிரி தான் தக்காளியை வந்து அறுவடை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த தக்காளி செடி ஒரே ஒரு தக்காளி செடி தாங்க இது இருக்கே. இந்த ஒரே ஒரு தக்காளி செடியில் எவ்வளோ தக்காளி வந்து காய்ச்சிருக்கு பாருங்கள். அதுக்கு காரணம் வந்து பார்த்தோம்னா நம்ம கொடுக்குற சத்து தாங்க. நான் வந்து இதுக்கு வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு சத்து தண்ணி வந்து ஊற்றிருக்கேங்க. அதன் காரணமாக தான் இது வந்து இவ்வளோ தக்காளி வந்து காய்க்குது. அது என்னன்ட்டு நான் இனி வரும் வீடியோக்குள்ளே நான் சொல்கிறேன். நம்ம வீடியோவை வந்து தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரவங்களுக்கு தெரியும், ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோம்னா தக்காளி அறுவடை வந்து நான் நிறையவே எடுத்திருப்பேன். ஆனால் இப்போ வந்து எடுக்கவே இல்லைங்க. ஏன்னா எலியே வந்து சாப்பிட்டு போயிடுச்சு அப்படின்னா மிச்சம் நம்மளுக்கு என்னங்க கிடைக்கும், கொஞ்சம் தான் கிடைக்கும். ஆனால் இந்த தடவை தான் கொஞ்சம் பிளான் பண்ணி எடுத்திருக்கேன் தக்காளியை. இந்த ஐடியா வந்து எனக்கு முன்னே இல்லை. இப்போ பாருங்கள், இந்த தொட்டியில் ஒரே ஒரு தக்காளி செடி தான் இருக்குது.
இதில் என்னென்னா மஞ்சள் கனகாம்பரம் செடியும் வந்து இந்த தொட்டிலேயே வச்சுருக்குங்க. இந்த ஒரே தொட்டிலேயே தான் இந்த தக்காளி செடியும் மஞ்சள் கனகாம்பரம் செடியும் வளர்ந்துட்டுருக்கு. நான் வந்து இதுக்கு ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு சத்து தண்ணி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதுக்குன்னு தனியாக ஒரு டப்பா வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு சிறு சிறு ஓட்டைகள் ஒரு 2-3 இருக்குங்க. இந்த டப்பாவில் வந்து நம்ம சத்து தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி லைட்டாக வந்து மூடி விட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து வேர் பகுதியில் அந்த தக்காளி செடிக்கு வந்து போகுங்க அந்த சத்து. அதுக்கு உடனே கிடைக்கிது அப்படின்றதுனால வேகமாக வந்து பூ பூத்து நிறைய வந்து காய் கொடுக்குங்க. இதில் என்னன்னா இந்த ஒரே ஒரு தக்காளி செடியில் நிறைய கிளைகளும் போயிருக்குங்க. அதனால தான் இதில் வந்து நிறைய காய்கள் வந்து காய்ச்சிருக்கு. உங்களுக்கு தெரியணுமே அப்படின்றதுக்காக தான் நான் 2-3 தொட்டியில் இருக்கிற தக்காளி செடியை வரைக்கும் தான் நான் காமிச்சிருக்கேன். இன்னமும் வந்து இருக்குங்க. அதெல்லாம் வந்து வீடியோ எடுத்தோம்னா வீடியோ வந்து பெருசாக போயிடும். சரி, இப்போ பாருங்கள் நான் எப்படி படுக்க வச்சுருக்கேன் அப்படின்ட்டு. இந்த சைடு ஓரமாக நான் வந்து செங்காயாக பறிச்சுட்டு வந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அது இது வந்து ஒரு வாரத்தில் பழுத்த தக்காளி. இதை வந்து நம்ம இப்போது ஈஸியாக வந்து பயன்படுத்தலாம். இது ரெண்டுத்துக்குமே வந்து டிஃப்ரெண்ட் காட்டுற பாருங்க. இந்த தக்காளியில் காம்பு வந்து பச்சையாக இருக்கும். இதில் வந்து பார்த்தோம்னா காம்பு வந்து அந்த பச்சை கலர் வந்து கொஞ்சம் மாறி இருக்கும். அதாவது கொஞ்சம் லைட்டாக காஞ்சு போன மாதிரி இருக்கும். இது வந்து எப்படி நான் பறிச்சுட்டு வரேன் அப்படின்னா, இது பாருங்கள், நம்ம பறிச்சுட்டு வந்து ஒரு 2 நாள் 3 நாள் இருக்குங்க. கொஞ்சம் பழுத்தா மாதிரி இருக்குங்களா. இன்னொரு தக்காளியும் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இதுவும் வந்து அது கூட பறிச்சுட்டு வந்தது தான். ஒரு 2-3 நாள் இருக்கும். நான் எப்படி பறிச்சுட்டு வரேன்னா, இந்த தக்காளியை பார்த்தீங்கனாலே தெரியும், லைட்டாக வந்து கலர் மாறி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தென்பட்டாலே வந்து நான் தக்காளியை வந்து அறுவடை பண்ணிடுறேங்க. ஏற்கனவே வந்து ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், இனி வரும் வீடியோக்களில் நம்ம வந்து தக்காளி அறுவடையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். ஒருவேளை நீங்கள் எதிர்பார்த்துட்ருப்பீங்க. அதனால் சரி அதுக்கான ஒரு வீடியோவை நம்ம போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வந்து நான் அதுக்கான காரணங்களை சொல்லி வீடியோ போட்டேன். மாடித்தோட்டத்தில் அணில்கிட்ட இருந்தோ இல்லை எலிக்கிட்ட இருந்தோ தப்பிச்சு நம்மளுக்கு ஒரு தட்டு நிறைய தக்காளி வந்து சூப்பராக நம்மளுக்கு அறுவடையில் கிடச்சிடுச்சு. சரிங்க, அடுத்த வீடியோ வரும் வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.